முழுமையான எக்ஸ்போஷர் இல்லாத மாணவர்கள் இவங்க தான் வந்து இதில் மாட்டிக்கிறாங்க, ட்ராப். இதில் சில ஏஜென்ட்டுகள் அவங்க வந்து அஃபிஷியல் ஆத்தென்டிக் ஏஜென்ட்ஸ் இல்லை. அவங்களுடைய இமெயில் ஐடி ஒரு சின்ன மாற்றத்தோடு கொடுப்பாங்க, அட்ரஸ் ஒரு சின்ன மாற்றத்தோடு கொடுப்பாங்க, ஃபோன் நம்பர் ஒரு சின்ன மாற்றத்தோடு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நிறைய நாடுகள் வந்து எம்பிபிஎஸ் வந்து இப்போ எம்டி அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. எங்கே இந்த ஏமாற்றம் நடக்குது அப்படின்னா, நம்ம வந்து சீக்கிரட்டாக சில வேலைகள் பார்க்குறோம். நம்ம வந்து வெளியில் சொன்னோம்னா ப்ராப்ளம் ஆயிரும், மற்றவங்களுக்கு தெரிஞ்சிரும். ஒரு பெரிய எக்ஸ்போஷர் இல்லாத மாணவர்கள், பெற்றோர்கள், இவங்களை தான் வந்து இவங்க டார்கெட் பண்ணுறாங்க. வணக்கம் கேலக்ஸி நேயர்களுக்கு, நான் உங்களை Sathakathulla, மீண்டும் Karka Kasadara நிகழ்ச்சியின் மூலமாக. ஆக்சுவலாக அது அட்மிஷன் காலகட்டம் அப்படிங்கிறனால மீண்டும் ஒரு முக்கியமான நினைவூட்டலுக்காக தான் இந்த பதிவு. இந்த வெளிநாடுகளில் போய் படிக்கக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றம் இன்றைக்கு நம்ம மாணவர்கள் மத்தியில் பார்க்குறோம். ஸோ அதில் வந்து என்னுடைய கவனிப்பின் அடிப்படையில் ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. ஒன்று வந்து பேச்சுலர் டிகிரி முடிச்சுட்டு மாஸ்டர் டிகிரிக்காக போகக்கூடியவங்க, பெரும்பாலும் இன்ஜினியரிங், அப்படி இல்லைன்னா சில பேர் வந்து எம்பிஏக்காக போகிறாங்க. ரெண்டாவது என்னன்னு சொன்னால் மெடிக்கல் நீட்டு முடிச்சுட்டு ஒரு வேளை இங்கே சீட் அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் சில நாடுகள் அதற்குரிய படிப்புக்குரிய வசதிகள் இருக்குது, குறைவான செலவுலேயும் முடியுது அப்படிங்கிறனால போகக்கூடியவங்க இருக்கிறாங்க. இதில் முதலாவது மாஸ்டர் டிகிரிக்காக போகிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒவ்வொரு டிசிப்ளினுக்கு தகுந்த மாதிரி சில குவாலிட்டியான யூனிவர்சிட்டிஸ் தேர்ந்தெடுக்கிறாங்க. அது அமெரிக்காவாக இருக்கட்டும், யூகேவாக இருக்கட்டும், மலேசியாவாக இருக்கட்டும், இல்லை யூரோப்பில் இருக்கக்கூடிய பல நாடுகள், ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி பல கண்ட்ரிகளுக்கு போகிறாங்க. இதில் வந்து அந்த டாப் 50 அப்படிங்கிற மாதிரி உள்ள காலேஜஸ்லாம் எடுத்தோம் அப்படின்னா, அதுலேயே குறிப்பாக சில கல்லூரிகள் அல்லது பல்கலைக்கழகங்கள், யூனிவர்சிட்டிஸ் வந்து அட்மிஷனுக்கு அவங்க வந்து டைரெக்டாக தான் டீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட ஆன்லைன் போர்ட்டலில் அப்லோட் பண்ணி அவங்க அதை எவாலுவேட் பண்ணி அப்புறம் அதுக்குரிய ஈக்குவலன்சி வாங்கி ரெஃபரன்ஸ் வாங்கி அவங்க வந்து அந்த டோஃபல் அல்லது ஐஎல்ஸ் எக்ஸாம் எழுத சொல்லி அதனுடைய ஒரிஜினாலிட்டியை செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் வந்து அவங்களுக்கு ஒரு ஓரல் இன்டர்வியூ ஓவர் ஜூம் மீட்டிங்லேயோ ஆன்லைன்லேயோ நடத்திட்டு அதுக்கு பிறகு தான் அட்மிஷனை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இது ஒரு கேட்டகரி, அஃபிஷியல் ஆத்தென்டிக், எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது சில ஏஜென்ட்டுகள் இருக்கிறாங்க, அவங்களும் வந்து ஆத்தரைஸ்டு ஏஜென்ட்ஸ். அவங்க சில நாடுகளுக்கு சில யூனிவர்சிட்டிகளுக்கு மட்டும் அவங்க அந்த மாதிரி வேலைகள் செய்கிறாங்க. அவங்களும் அதே மாதிரி தான் அட்மிஷன் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக உள்ள ஸ்டெப் 1, 2, 3 அவங்களோட மார்க் லிஸ்ட் வாங்கி அவங்களோட English qualifier exam IELTS TOEFL தேவைப்படுதா இல்லையா, சில யூனிவர்சிட்டிக்கு தேவையில்லை, சில யூனிவர்சிட்டிக்கு தேவை, அது எப்படி வருது, என்னென்ன தேவைகள், அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லா படிநிலைகளும் ஒன் பை ஒன் கரெக்டாக பண்ணி அந்த யூனிவர்சிட்டிக்கு அனுப்பிடுறாங்க. இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மூணாவது கேட்டகரி, இதில் சில ஏஜென்ட்டுகள் அவங்க வந்து அஃபிஷியல் ஆத்தென்டிக் ஏஜென்ட்ஸ் இல்லை, ஒரு வேலை சப் ஏஜெண்டாக இருக்கிறாங்க, இல்லைன்னா ஒரு போலியான ஏஜெண்டாக இருக்கிறாங்க. இவங்க வந்து இவங்களோட டார்கெட்டே என்ன அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் இந்த பொதுவாக ஒரு பெரிய எக்ஸ்போஷர் இல்லாத மாணவர்கள், பெற்றோர்கள், இவங்களை தான் வந்து இவங்க டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க சில சமயம் யூனிவர்சிட்டிகளுக்கு அனுப்புகிறாங்க. அந்த யூனிவர்சிட்டி வந்து அந்த ரேங்க் லிஸ்ட்டில் வந்து ரொம்ப கீழே இருக்கும் சில கோர்சஸ், அந்த மாதிரி யூனிவர்சிட்டிக்கு அனுப்பிடுறாங்க. சில சமயம் வந்து போலியான யூனிவர்சிட்டிகளுக்கு அனுப்புகிறாங்க. அது நம்ம பழைய டெக்னிக் தான். ஒரு ஃபேக் யூனிவர்சிட்டி மாதிரியே அப்படியே ஒரு வெப்சைட் அட்ரஸ் கிரியேட் பண்ணிடுவாங்க. அதே அட்ரஸ் தான் இருக்கும், எந்த சேஞ்சஸும் இருக்காது. உள்ளே போனோம்னா ஃபஸ்ட்டு 4 பேஜ் ஓப்பன் ஆகும். அதுக்கடுத்து 5வது 6வது பேஜெல்லாம் பார்த்தோம்னா இருக்காது அவங்க கொடுக்குற லிங்க்ல. பட் ஒரிஜினல் யூனிவர்சிட்டியில் எல்லாமே இருக்கும். அவங்க கொடுக்குற லிங்க்குக்கும் ஒரிஜினல் யூனிவர்சிட்டிக்கும் ஐபி அட்ரஸ் சேமாக இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு வேலை பார்த்து அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. அவங்களுடைய இமெயில் ஐடி ஒரு சின்ன மாற்றத்தோடு கொடுப்பாங்க, அட்ரஸ் ஒரு சின்ன மாற்றத்தோடு கொடுப்பாங்க, ஃபோன் நம்பர் ஒரு சின்ன மாற்றத்தோடு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா ஃபீஸ் கட்டுங்க, ஃபீஸ் கட்டுங்க, ஃபீஸ் கட்டுங்கன்றாங்க. இதில் சில மாணவர்கள் போகிறாங்க. சமீபத்தில் ஒரு 3 கேசஸ் வந்து பார்த்தேன் தொடர்ந்து அவங்கள சொல்லி புரிய வச்சு காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை. அதனால தான் இதை பதிவாக போடணும்னு விருப்பப்பட்டேன். ஸோ எல்லாமே வந்து ஃபேக். இங்கிருந்து மாணவர்கள்ட்ட வந்து எப்படியோ ஒரு இடத்துல ஒரு விசா வாங்கி அவங்க வந்து அயர்லாண்டு கூட்டு போகிறாங்க, யூரோப்பியன் கண்ட்ரி கூட்டி போகிறாங்க, ஆஸ்திரேலியா கூட்டி போகிறாங்க, ரஷ்யா கூட்டிகிட்டு போகிறாங்க, யூகேக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க, எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஒரு போலி யூனிவர்சிட்டி ரன் ஆகும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு தரம் குறைந்த யூனிவர்சிட்டியில் போய் அட்மிஷன் போட்டுட்டு பேருக்கு இவங்களை வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சு நீங்கள் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுங்கள், உங்களுக்கு கிளாஸஸ் ஆன்லைன்லேயே நடக்கும், இந்த மாதிரி ஆன்லைன்லேயே நடத்த சொல்லி ஒரு ஆன்லைன் வீடியோ அவங்க அப்லோட் பண்ணி ஒரு ஃபேக்கான போலியான சர்டிஃபிகேட்டையும் கொடுத்து வெளியில் அனுப்பிடுறாங்க. ஸோ ஒரு நாட்டில் வேலை பார்த்துட்டு இன்னொரு நாட்டுக்கு அவங்க வேலை தேடி போகும் பொழுதோ அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வேண்டிய அந்த ஈக்குவலன்சி அவங்க மினிஸ்டர் ஆஃப் ஹையர் எஜுகேஷனில் செக் பண்ணும்போது அது போலி அப்படிங்கிறது தெரிய வருது. அதற்கப்புறம் அவங்க ஏஜென்ட்டை கேட்க முடியல, யூனிவர்சிட்டியை கான்டாக்ட் பண்ண முடியலை, வெளியில் சொல்லவும் முடியலை. அந்த வெளியில் சொல்றதுக்கு ஏற்படக்கூடிய தயக்கத்தினால அவங்க வெளியில் சொல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ஃபாரின் டிகிரி என் கையில் இருக்குது, மாஸ்டர் டிகிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு வேற இடங்களுக்கு வேலை தேடி போகிறாங்க. பட் அவங்க அதற்குரிய தகுதியான வேலை கிடைக்காம சில இடங்களில் சிரமப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. மிகப்பெரிய அளவில் பொருளாதார நஷ்டம், 30 லட்சம் 40 லட்சம் செலவழிக்கிறாங்க. சில இடங்களில் 70 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவழிக்கிறாங்க 2 வருஷம் டிகிரிக்காக வேண்டி. ஸோ பெரிய தொகை செலவழிக்கிறாங்க, காலகட்டம் செலவழிக்கிறாங்க, அவங்களோட ஸ்டே பேக் பீரியடில் பிரச்சனை வருது, ஏகப்பட்ட சிரமங்களுக்கு நடுவில் வெளியில் வராங்க. பட் அதை அவங்களால எஸ்கலேட் பண்ண முடியாமல் அதை ஒரு மாதிரி சமாளித்து ஒரு ஃபாரின் டிகிரி இருக்குது அப்படிங்கிற பேருக்காக வேண்டி ஒரு ஃபேக் டிகிரியை, ஒரு போலியான டிகிரியை கையில் வச்சு தான் அவங்க வந்து வேற ஏதோ ஒரு வேலையில் சமரசத்தோட காலம் தள்ளக்கூடிய சூழ்நிலை. இது ஒரு பெரிய டாபிக், நான் சுருக்கமாக சொல்கிறேன். ரெண்டாவது, இப்போ வந்து அந்த நீட் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து எங்கள் கண்ட்ரிக்கு வாங்க, நாங்கள் வந்து சீப் ரேட்டில் வந்து எம்பிபிஎஸ் டிகிரி தரோம், 5 வருஷம் தான் 6 வருஷம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுலேயே வந்து 2 கேட்டகரி இருக்குது. நிறைய நாடுகள் வந்து எம்பிபிஎஸ் வந்து இப்போ எம்டி அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. அது 6 வருஷமாக மாற்றிட்டாங்க. அதில் 6 வருஷத்தில் வந்து முதல்ல 6 மாதம் அல்லது 1 வருஷம் வந்து ப்ரிப்பரேட்டரி இயர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டுடைய லாங்குவேஜை படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இங்கேருந்து கூட்டிகிட்டு போகக்கூடிய போலியான ஏஜென்ட்டுகள், நான் நேர்மையானவர்களை பற்றி சொல்லவே இல்லை, போலியான ஏஜென்ட்டுகள் என்ன செய்கிறாங்கன்னா, இதே மாதிரி அங்கே வந்து ஒரு லோக்கலில் ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப்போட ஒரு கிளினிக்கல் செட்டப்போட என்ன செய்கிறாங்கன்னா ஒரு யூனிவர்சிட்டி நடத்துகிறாங்க. ஒன்று அங்கே போய் விட்டு எதையாச்சும் ஒன்று பண்ண சொல்லி ஒரு ஃபேக் டிகிரியை கொடுத்து அனுப்பிடுறாங்க. நம்ம நாளைக்கு போகும்பொழுது அது வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இதே மாதிரி ஈக்குவலன்சில் அப்படி இல்லை அப்படின்னா என்ன செய்கிறாங்கன்னா, முதல் ஒரு வருஷம் அவங்கள கொண்டு போய் வச்சிருந்து அந்த ப்ரிப்பரேட்டரி இயரில் அந்த லாங்குவேஜ் கோர்ஸில் ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி தேவையான அளவுங்கள்ட்ட பணம் வாங்கிட்டு திருப்பி அனுப்பக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. இதுவும் ஒன்று இருக்குது. சரியான இடத்துல போய் படிச்சுட்டு வர்றதுல எந்த பிரச்சனையுமே இல்லை, அதில் எந்த குறையுமே இல்லை. தவறான போலியான ஏஜென்ட்டுகள்கிட்ட மாட்டும் போது தான் நமக்கு வந்து மிகப்பெரிய பொருளாதார நஷ்டமும் வருடங்களும் வீணாயிடும். திரும்ப அதை ரெக்கவர் பண்ணவே முடியாது. எந்த நாட்டில் வேணாலும் படிக்கலாம். மெடிக்கலை பொறுத்த வரைக்கும் படிச்சுட்டு அந்த நாட்டில் அது வேல்யூ. இந்தியாவில் எம்பிபிஎஸ் படித்தா இந்தியாவில் எங்கே வேணாலும் ஒர்க் பண்ணலாம். இந்தியா விட்டு வெளியில் போகிறோம், எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, அது ஜிசிசியாக இருந்தாலும் சரி, யூரோப்பாக இருந்தாலும் சரி, யூஎஸ்ஆ இருந்தாலும் சரி, வேறு எங்கே போனாலும் சரி, அந்த நாட்டுடைய குவாலிஃபயர் எக்ஸாம் பாஸ் பண்ணணும். நிறைய வெளிநாடுகளில் எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க. ரஷ்யன் கண்ட்ரீஸில் என்ன இந்த மாதிரி உங்களுக்கு தெரியும், பல நாடுகளில் படிக்கிறாங்க. அந்த நாட்டில் அந்த எம்பிபிஎஸ் வேலிட். அங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறோம், அங்கேருந்து இந்தியாவுக்கு வரோம்னு சொன்னால் இந்தியாவில் வந்து மறுபடியும் குவாலிஃபயர் எக்ஸாம் பாஸ் பண்ணணும். வேற நாட்டுக்கு போனாலும் குவாலிஃபயர் எக்ஸாம் பாஸ் பண்ணணும். அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணலை அப்படின்னா அந்த டிகிரி வந்து வேலிட் இல்லை. அது இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணவும் கூடாது, ப்ராக்டிஸ் பண்ணவும் முடியாது. போலி டாக்டர் ஆயிடும். ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன். கனடாவில் இந்த மாதிரி நிறைய பேர் மைக்ரண்டாக இங்கிருந்து அங்கே போய் டாக்டரேட் முடிச்சுட்டு அந்த நாட்டுடைய குவாலிஃபயர் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாமல் யூபர் கார் டிரைவராக, டாக்ஸி டிரைவராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. 1/3 of the car taxi drivers வந்து எம்பிபிஎஸ் குவாலிஃபைடு பீப்புள். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ரஷ்யன் கண்ட்ரீஸில் படிச்சுட்டு பல பேர் வராங்க. அவங்க ஜிசிசிஓ இல்லை வேறு நாடுகளோ வந்து நம்ம இந்தியாவுக்கு போகணும், வேறு நாட்டுக்கு போகலாம் அப்படிங்கும்போது இதே பிரச்சனை தான். அந்த நாட்டுடைய குவாலிஃபயர் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த நாட்டில் அவங்க வேலிட். ஒருவேளை இந்தியாவுக்கு வரதா இருந்தால் மறுபடியும் இந்தியாவில் வந்து அந்த குவாலிஃபயர் எக்ஸாம் பாஸ் பண்ணணும். அதுவும் நீட்டு மாதிரி ஒரு சிரமமான எக்ஸாம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னா, சிம்பிள், சரியான ஏஜென்ட்ட சரியான கல்லூரியில் போய் படிக்கிறது மிக நல்ல விஷயம். கல்விக்காக எவ்வளோ தூரம் வேணாலும் பயணம் செய்யலாம், எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் போலிகளிடத்தில் ஏமாந்து விடக்கூடாது.
எங்கே இந்த ஏமாற்றம் நடக்குது அப்படின்னா, நம்ம வந்து சீக்கிரட்டாக சில வேலைகள் பார்க்குறோம். நம்ம வந்து வெளியில் சொன்னோம்னா ப்ராப்ளம் ஆயிரும், மற்றவங்களுக்கு தெரிஞ்சிரும், அதில் ஏதோ சில சிக்கல்கள் வரும். அதனால் ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் பிள்ளையை அனுப்பிடணும்னு நினைக்கக்கூடிய இடங்கள்ல சரியான எக்ஸ்போஷர் இல்லாத பெற்றோர்கள், முழுமையான எக்ஸ்போஷர் இல்லாத மாணவர்கள், இவங்க தான் வந்து இதில் மாட்டிக்கிறாங்க, ட்ராப். அதனால் உங்களுக்கு ஒரு வேளை வெளிநாடு போகிறதுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்குது படிக்கிறதுக்கு அப்படின்னா, அது சம்மந்தமாக உங்களுக்கு எங்கேயாவது ஒரு ஆஃபர் வருது, ஒரு அட்மிஷன் கிடைக்குது அப்படின்னா அது உண்மையா அப்படிங்கிறத தயவு செய்து அந்த ஏஜென்ட்டு அல்லாமல் வேற யார் இடத்துல உங்களுக்கு தெரிஞ்ச கல்வியாளர்கள், கல்லூரி பிரின்சிபல்ஸ் இல்லை இது சம்பந்தமாக தெரிஞ்சவங்க கிட்ட 1க்கு 4 தடவை வெரிஃபை பண்ணிட்டு நீங்க யூனிவர்சிட்டிக்குள்ள போகணும். Best of luck my dear guys, good luck.